கேட்ட கேள்விக்கு பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிற நண்பர்களே, வாங்க இந்த வாரம் நம்ம நண்பர்கள் கேட்டிருக்கிற கேள்வி எல்லாத்துக்குமே பதில்களை சொல்லிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சினிமா கேள்விகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம இப்பவே நம்ம ட்ரீம் சினிமாவுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி வைங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில் ஒவ்வொரு சண்டேவும் இந்த மாதிரி வீடியோவும் நம்ம சேனல்ல வந்துடும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி நாகர்கோவில்ல இருந்து கௌஷிக் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. Jananayagan ஆடியோ லான்ச் எஸ்டர்டே செமையா நடந்துருந்துச்சு. அங்க ஒன் லேக்ஸ் மேல ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சினிமா ஈவெண்ட் இவ்வளோ கிராண்டா இவ்வளோ பெருசா நடந்திருக்கு, அதுக்கு கின்னஸ் ரெக்கார்ட் அவார்டு கிடைக்குமா? கிடைக்கும்னு நியூஸ்ல வருது, அது உண்மையா சொல்லுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி மலேசியால இதே புக்கிஸ் லலி ஸ்டேடியம்ல பெருசா நடந்த ஈவெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிரிட்டிஷ்காரங்க வந்து பாத்தீங்கன்னா கோல்டு பிளே கான்சர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்சர்ட் நடத்திருந்தாங்க. அதுல எண்பத்தி ஓராயிரம் ரசிகர்கள் பாத்தீங்கன்னா வந்திருந்தாங்க. அதுதான் மலேசியாலே இது வரைக்கும் பெருசா நடந்த ஈவெண்ட். ஆனா நேத்துக்கு நடந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேல ஆடியன்ஸ் வந்திருந்தாங்க. சோ இப்போதைக்கு மலேசியால நடந்த பெரிய ஈவெண்ட் அப்படின்னா நேத்துக்கு நடந்த ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச் தான். சோ அந்த அளவுக்கு தரமான வேற லெவல் கிராண்டான ஈவெண்ட் அப்படிங்கிறத நடத்தி முடிச்சிருக்காங்க. சோ உண்மையிலே இதெல்லாம் பெரிய விஷயங்க. அது எல்லாத்துக்குமே ஒரே காரணம் உங்களுக்கே தெரியும், தளபதி அவர்கள் மட்டும்தான். சோ தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்ல, மலேசியாலுமே அவருக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. சோ அது நேத்துக்கு நடந்த ஆடியோ லான்ச்ல எல்லாருமே பார்த்துருந்திருப்பீங்க. சோ அதுக்கு கின்னஸ் ரெக்கார்ட் விருது தருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தரதுக்கான வாய்ப்பு இருக்கு, டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி எனக்கு கிளியரா தெரியல. ஆனா கண்டிப்பா அந்த ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு கின்னஸ் அவார்ட் தரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிருக்காங்களாமா. சோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி சென்னையில இருந்து முத்துக்குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. சமீபத்துல சிறை படம் பார்த்தேன், உண்மையில் ஒரு நல்ல படம். மலையாள படம் எப்படி தத்ரூபமா இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. இதே மாதிரி இன்னும் நிறைய படம் வரணும். இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ சிறை படத்துக்கான மூவி ரிவ்யூ ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டாச்சு. ஸோ உண்மையிலே சிறை படம் வந்து பாத்தீங்கன்னா தரமான படங்க. உண்மையிலே இவர் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு மலையாள படம் எப்படி தத்ரூபமா இருக்குமோ அதே மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. மெயினா இந்த போலீஸோட வாழ்க்கையில எப்படி இருக்கும், எஸ்கார்ட் போலீஸ்னா என்ன, அவங்க எப்படிலாம் இருப்பாங்க, அவங்களுக்கு பாஸ்போர்ட்ல எப்படி இருக்கும், அண்ட் அதே மாதிரி அந்த கைதியை அந்த போலீஸ்லாம் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பரா வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா அந்த படத்துல இருந்துச்சு. ஸோ உண்மையிலேயே ஒரு சூப்பரான திரைப்படமா தான் சிறை படம் வந்திருந்தது. டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே கூட கண்டிப்பா போய் அந்த படத்தை பாருங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய படம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அது ரொம்பவே நல்ல விஷயம் தான். ஆனா இதே மாதிரி பெரிய நடிகர்கள் நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ பெரிய நடிகர்கள் இவர் மீன் பண்றது இந்த ரஜினி, கமல், விஜய், ajith இவங்கள தான் பாத்தீங்கன்னா சொல்றாரு. ஸோ பெரிய நடிகர்கள் நடிக்கும் போது இந்த மாதிரி படம் வந்து கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு கிளியரா தெரியல. ஏன்னா இந்த வருஷமே பாத்தீங்கன்னா விடாமுயற்சி படம் வந்திருந்தது. அது வந்து ஏகேக்கான படமே கிடையாது. ஏன்னா ak படத்துல அவங்களோட ரசிகர்கள் எதிர்பார்க்கறது ஃபுல் அண்ட் ஃபுல்லா கமர்ஷியலா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனாலதான் குட் பேட் அக்லி படம் எவ்வளவு பயங்கரமா ஓடுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
ஸோ பெரிய நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஆடியன்ஸை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இந்த மாதிரி படங்கள் பெரிய நடிகர்கள் நடிக்கும் போது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது, அவங்க ஆடியன்ஸ்க்குமே பிடிக்காது. ஸோ பெரிய நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஆடியன்ஸ் வந்து கமர்ஷியலா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க நடிக்கணும். இந்த மாதிரி படங்கள் நடிச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து மூணாவது கேள்வி திண்டுக்கல்ல இருந்து அருண் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஏகேவும் லோகேஷ் சேர்ந்து ஒரு படம் பண்ணா நல்லா இருக்கும், அது நடக்க எதுவும் வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ உண்மையிலேயே ஏகேவும் லோக்கியும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க அப்படின்னா சூப்பரா தான் இருக்கும். அதுக்கான நேரம் டைம் எல்லாமே ஒத்து வரணும் இல்லையா? அதே மாதிரி lokesh kanagaraj எப்பயோ சொல்லிட்டாரு, நான் கண்டிப்பா ஃபியூச்சர்ல ak கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பார்த்தா இதுக்கான டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. அந்த அப்டேட்லாம் என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சேனல்ல சொல்லியிருக்கோம். ஏற்கனவே lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா ak கிட்ட ஒரு கதவும் நரேட்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கதான் போகுது. ஆனா எப்ப நடக்க போகுது அப்படிங்கிறதான் கேள்வி. எனக்கு தெரிஞ்சு இப்ப இந்த ak சிக்ஸ்டி ஃபோரை முடிச்சுட்டு அவர் பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்து நாலாவது கேள்வி யாழ்ப்பாணத்துல இருந்து சந்தானம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, நம்ம தமிழ் சினிமாவில இப்பெல்லாம் நிறைய படங்கள் ரீ ரிலீஸ் ஆகுது, அந்த வகையில் அடுத்தடுத்து என்னென்ன படங்கள் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம தமிழ் சினிமாவில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில அடுத்ததா என்னென்ன படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ak உடைய ஐம்பதாவது திரைப்படமான மங்காத்தா படம், அந்த படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது. ஜனவரி இருபத்தி மூணு ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சூர்யாவுடைய அயன் படம், அந்த படமே பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ஆக போகுது. பிப்ரவரி மந்த்ல பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி என்னென்ன படங்கள் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது கிளியரா தெரியல. இப்போதைக்கு இந்த ரெண்டு படங்கள் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அடுத்து அஞ்சாவது கேள்வி திருச்செந்தூர்ல இருந்து வாஞ்சிநாதன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, what is the release date of Suriya's Karuppu movie அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ கருப்பு படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட எல்லா பிசினஸுமே முடிச்சுட்டாங்க. படத்துடைய ஓடிடி சேட்டலைட் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே விற்பனை ஆகப்பட்டிருக்கு. ஸோ ஜனவரி இருபத்தி மூணு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ கரண்டா பார்த்தோன்னா இந்த படத்துக்கான சிஜி ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. அது வந்து பார்த்தா கொஞ்சம் டைம் எடுக்குமாமா. ஸோ அதனால நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் மார்ச் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி போனாங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃப்ல தான் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அடுத்த வருஷம் மே மாசம் சம்மருக்கு பார்த்தீங்கன்னா சூர்யாவோட நாற்பத்தி ஆறாவது படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த டேட்ல இருந்து தள்ளி போற மாதிரி கிடையாது. ஸோ அதனால கருப்பு டீமுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அப்படிங்கிறது மார்ச் பத்தொன்பது தான். அதே மாதிரி ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த படத்தை எப்ப ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்து ஆறாவது கேள்வி கன்னியாகுமரியில இருந்து மதன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, விஷால் அடுத்ததாக சுந்தர் சீக்கத்தில் ஒரு படம் பண்றாரு தானே, அந்த படத்தோட அறிவிப்பு எப்போது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ விஷால் சுந்தர் சி ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாசமே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப விஷால் வந்து பார்த்தோன்னா கரண்டா மகுடம் படத்துல இருக்காரு. அந்த படத்துல ஒர்க் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காரு. அதனாலதான் இந்த விஷால் சுந்தர் சி ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிருக்கு. ஸோ இப்போ வர நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்ல ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சுந்தர் சியை பொறுத்த வரைக்கும் மூக்குத்தாமன் டூ ப்ராஜெக்ட்கான சிஜி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஷூட்டிங் எல்லாமே முடிச்சுட்டாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த விஷால் ப்ராஜெக்ட்டுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு வச்சுட்டாரு. ஸோ இப்போ விஷால் மட்டும் வந்துட்டாரு அப்படின்னா ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போதைக்கு பிப்ரவரி மாதத்துல அந்த படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அண்ட் அடுத்து கடைசி கேள்வி திருச்சிராப்பள்ளியில இருந்து நந்தன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. sivakarthikeyan ஓட அடுத்த படம் வெங்கட் பிரபு தான் இயக்க போறாருன்னு சொன்னீங்க, அந்த பட அறிவிப்பு எப்போ வரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. So S K Venkat Prabhu project வந்து பாத்தீங்கன்னா இப்ப சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா கூட வெங்கட் பிரபுவும் எஸ்கேவும் பாத்தீங்கன்னா அமெரிக்கால போயிருந்தாங்க. ஏன்னா இந்த படத்துல நிறைய இந்த விஎஃப்எக்ஸ் காட்சிகளா இருக்க போது அதுக்காக டெஸ்ட்டுக்காக அங்க பாத்தீங்கன்னா போயிருந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு அந்த ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா மூவ் ஆச்சு. ஆனா இப்போ அதுல பாத்தீங்கன்னா ஒரு சிக்கல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எஸ்கேவோட இருபத்தி நாலாவது படம் சிபி சக்கரவர்த்தி அவர் தான் இயக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அந்த ப்ராஜெக்ட்ல ப்ரொடியூசர் வந்து வெளியே போயிட்டாரு. அதனால கொஞ்சம் அது டிலே ஆகிற மாதிரி இருக்கு. அதனால sk வந்து வெங்கட் பிரபு ப்ராஜெக்டை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாரு இல்லையா. ஸோ இப்போ மறுபடியும் பாத்தீங்கன்னா பேஷன் ஸ்டுடியோஸ் வந்து அந்த sk twenty four படத்துக்கு உள்ள வந்துட்டாங்க. நீங்க இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அங்க போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு sk பாத்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால எஸ்கேவும் பாத்தீங்கன்னா சரி இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வெங்கட் பிரபு ப்ராஜெக்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காராமா. ஸோ இப்போதைக்கு அடுத்த ப்ராஜெக்ட் sk ஓடது என்ன அப்படிங்கிறது கிளியரா தெரியல. இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இப்போ S K twenty four Sibi Chakravarthy project தான் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ சிபி சக்கரவர்த்தி ப்ராஜெக்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வெங்கட் பிரபு ப்ராஜெக்ட்டுக்கு அவர் போற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வாரம் நம்மள்ட்ட கேட்கப்பட்ட கேள்விகள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சினிமா கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம இப்பவே நம்ம ட்ரீம் சினிமாவுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.